இன்று நாம் ஒரு விசித்திரமான காட்டில் பயணம் செய்ய போகிறோம். அந்த காடு சுவாரஸ்யமானது, ஏனெனில் எல்லா விலங்குகளும் பேச முடியும் மற்றும் சிறிய சிறிய மாய சக்திகள் அவர்களில் இருப்பது தெரியாமல் இருக்கும். அந்த காட்டில் ஒரு பெரிய மயில் வாழ்கிறது. அது வண்ணமயமான ரோஜா பூவுகளை தூக்கிவிட்டு காடு முழுவதும் ஒளி பரப்புகிறது. அருகில் ஒரு நாய், ஒரு கூக்குருவி, ஒரு குரங்கு ஆகியும் அற்புத கூட்டணி போல ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக விளையாடுகின்றனர். ஒரு நாள் காடு கடுமையான மங்கல கருந்துண்டு மேகத்தால் சூழப்படுகிறது. காடின் விலங்குகள் கவலைக்கிடமாக உள்ளனர். காடு மறைந்துவிடும் என்ற பயத்தில் எல்லா விலங்குகளும் ஒன்றிணைந்து ஒரு தீர்வு காண வேண்டும் என்று உணர்கிறார்கள். மயிலும் கூக்குருவியும் குரங்கும் ஒன்றாக பயணிக்கிறார்கள். அவர்கள் காடின் மர்மங்களை அறிந்து ஒவ்வொரு மாய விலங்கின் சக்தியை பயன்படுத்தி மேகத்தை திருப்ப முயல்கிறார்கள். இந்த பயணம் முழுவதும் காட்டின் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு மலரும் சிறிய மகத்தான ஆற்றல்களை காட்டுகிறது. முடிவில் விலங்குகளின் ஒன்றிணைந்த முயற்சி காரணமாக கருந்துண்டு மேகம் விலகி காடு மீண்டும் ஒளியில் மிளிர்கிறது. காடு மீண்டும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் திகழ்கிறது. விலங்குகள் அந்த நாள் நடக்கும் சக்திகளை நினைவில் வைத்து ஒன்றாக இருப்பதே உண்மையான மாய சக்தி என்று உணர்கிறார்கள்.